ஹலோ, இன்னைக்கு நம்ம எத்தனாவது நாள் VBSல இருக்கோம்?
ஹாய்.
6வது நாள் VBS. இன்றைய தினத்துல இன்டர்மீடியட் பிள்ளைகளுக்கான பாடத்தலைப்பு என்னன்னா, தேவ வசனத்தில் வளருதல்.
நோக்கம் என்னன்னா தேவனுடைய வசனத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துதல்.
இன்றைய நாளுடைய மனப்பாட வசனம் என்னன்னா, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. 119வது சங்கீதம் 9வது வசனம். இன்றைய நாளுடைய பாடத்தின் சுருக்கம் பார்க்கலாமா? ஒரு மனுஷன் விதைகளை விதைக்கிறான். சில விதைகள் எல்லாம் வீணாகி போகுது. ஆனா சில விதைகள் தான் நல்ல நிலத்துல விழுந்து 30, 60, 100 பலன் கொடுக்குது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தை கேட்டு நல்ல நிலத்துல விழுந்த விதையை போல அதோட நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி அதன் மூலம் பலன் கொடுத்து தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதன் மூலம் நாமும் தேவ வசனத்தில் வளருவோம்.
Hello juniors,
5 நாட்களா நம்ம VBS நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இப்ப நம்ம ஆறாவது நாளுக்குள்ளாடி போலாமா? ஆறாவது நாளுக்குள்ள தலைப்பு என்னன்னா தேவ வசனத்தில் வளருதல்.
இன்னைக்கான நோக்கம் என்னன்னா தேவனுடைய வசனத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துதல்.
உங்களுக்கான மனப்பாட வசனம் என்னன்னா திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். 1 பேதுரு 2:3.
இன்னைக்கு உங்களுக்கான பாடம் என்னன்னா, ஏசப்பா ஒரு நாள் மலைக்கு மேல அவங்க ஜனங்க கிட்ட பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு உவமைய சொன்னாங்களாம்.
ஓமையா? என்ன ஓமை?
என்ன உவமைனா, விதைக்கிறவனை பற்றிய உவமை. ஒரு நாள் ஒரு விதை விதைக்கிறவர் விதை விதைச்சப்போ அந்த விதைகள் 4 விதமான நிலத்துல விழுந்துச்சாம். முதல்ல அந்த விதைகள் வழி அருகே விழுந்துச்சாம். அந்த விதைகளை பறவைகள் வந்து சாப்பிட்டுருச்சாம். அடுத்தது ரெண்டாவது விழுந்தது கற்பாறை மேல விழுந்துச்சாம். அந்த விதைகள் வந்து வெயில்னால அந்த விதைகள் முளைக்காம போச்சாம். மூணாவதா விழுந்த விதைகள் வந்து முட்களுக்குள்ள விழுந்துச்சாம்.
முட்களுக்குள்ளையா? முட்களுக்குள்ள விழுந்தா அது எப்படி வளரும்?
அதுதான், முட்களுக்குள்ள விழுந்த அந்த விதைகள் முளைச்சு வரும்போது அந்த முட்கள் எல்லாம் அந்த செடியை நெருக்கி போட்டுச்சாம். அது முளைக்காமையே போச்சாம். நாலாவதா விழுந்த விதைகள் வந்து நல்ல நிலத்துல விழுந்துதான். அந்த விதைகள் வளர்ந்து 30 60 100மா நல்ல பலன்களை கொடுத்துச்சாம்.
தேவ வசனத்துல வளருவோம்.
தேவ வசனத்தில் வளருவோம்.
வளரலாமா?
வளரலாமா?
ஹலோ சீனியர்ஸ், நீங்க 5 டேஸ் லெசன்ஸ் எல்லாம் நல்லா படிச்சு இன்னைக்கு 6th டேக்கு வந்திருக்கோம். நம்ம 6th டேவோட தலைப்பு பார்த்துடலாமா?
இன்னைக்கான பாடத்தலைப்பு தேவ வசனத்தில் வளர்தல்.
வளருதல்.
ஓகே, நம்ம இன்னைக்கு பாடத்தை நோக்க பார்த்துடலாமா? நீங்கள் வேதத்தின் மகத்துவத்தை அறிந்து அதன்படி வாழ உங்களை ஊக்குவித்தல்.
ஓ, இதுதான் நோக்கமா? அப்ப மனப்பாட வசனம் என்னது?
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். இன்னைக்கான மனப்பாட வசனம், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராது இருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். சங்கீதம் 119, 92, 93.
இன்னைக்கான பாட சுருக்கம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தங்களை பத்தி படிக்க போறோம். ஆமா, நம்ம இன்னைக்கு கேத்ரின் புத் அம்மையாரை பத்தி படிக்க போறோம். அவங்க யாரு? நம்ம ரட்சணிய சேனையோட கரெக்டா சொல்லிட்டீங்க.
ஸ்தாபகர்கள்.
அவங்க எப்படி அவங்க லைஃப்ல வேதத்தின்படி வாழ்ந்தாங்களோ, எப்படி வேதத்தின் மேல ஆர்வம் கொண்டாங்களோ, வேதத்தின்படி எப்படி ஊழியம் செய்தாங்களோ, அதை எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு லெசன்ல பார்க்க போறோம். வேத வசனத்தின்படி வளருவோமா ஃப்ரெண்ட்ஸ்?
வேத வசனத்தின்படி வளருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கான பாட்டு அனுதினம் ஆலயம் சென்றிடு
ஆண்டவரை நோக்கி பார்த்திடு.
என்ற பாடலை நம்ம பார்க்கலாம்.
வளர்ந்திடு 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 வளர்ந்திடு. அனுதினம் ஆலயம் சென்றிடு, ஆண்டவரை நோக்கி பார்த்திடு. தினம் தினம் வேத வசனத்தை படித்து சாட்சியாய் வாழ்ந்திடு. அனுதினம் ஆலயம் சென்றிடு, ஆண்டவரை நோக்கி பார்த்திடு. தினம் தினம் வேத வசனத்தை படித்து சாட்சியாய் வாழ்ந்திடு. தேனிலும் இனிமையானது அவர் தந்த வேத வசனமே, நம் காலுக்கு அது தீபமே, பாதைக்கு அது வெளிச்சமே. தேனிலும் இனிமையானது அவர் தந்த வேத வசனமே, நம் காலுக்கு அது தீபமே, பாதைக்கு அது வெளிச்சமே. வேத வசனத்தில் வளரு, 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 வேத வசனத்தில் வளரு. வேத வசனத்தில் வளரு. வேத வசனத்தில் வளரு. வாலிபனே உன் வழிகளை எதனால் சுத்தம் பண்ணுவார்? வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டும் வழியில் நடந்திடு. வாலிபனே உன் வழிகளை எதனால் சுத்தம் பண்ணுவார்? வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டும் வழியில் நடந்திடு. காலையும் மாலையும் வேதம் வாசித்து ஜெபித்திடு. உன் வாழ்க்கையை அது மாற்றுமே, ஆசீர்வாத வழியில் நடத்துமே. காலையும் மாலையும் வேதம் வாசித்து ஜெபித்திடு. உன் வாழ்க்கையை அது மாற்றுமே, ஆசீர்வாத வழியில் நடத்துமே. வேத வசனத்தில் வளரு. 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 வேத வசனத்தில் வளரு.